Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சேலம் தட்டுவடை. நான் ஏற்கனவே சேலம் தட்டுவடை ஒரு வாட்டி போட்டிருக்கேன். அது வந்து சட்னி வெரைட்டிஸ் வந்து வேறு மாதிரி அரைச்சிருப்பேங்க. இது வேறு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு சாலட் ரெடி பண்ணணும். இந்த சாலட் வந்து வெங்காயம், வெள்ளரிக்காய், இது வந்து பீட்ரூட், கேரட், கொத்தமல்லி, மாங்காய், இது எல்லாமே துருவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தட்டை வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு தட்டை எடுத்துக்கலாங்க. நான் இந்த சைஸ் தட்டை எடுத்திருக்கேன். அதோட சின்ன முறுக்கும் இருந்தது, அதுவும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு க்ரீன் சட்னி, ரெட் சட்னி ரெடி பண்ணணும். க்ரீன் சட்னி வந்து எல்லாருக்குமே தெரியும். புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக மாங்காய், அப்படி இல்லைன்னா லெமன் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஜீரகம், சும்மா கொஞ்சமாக உடச்ச கடலை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் வைக்கலாம். தேங்காய் பாருங்கள் எவ்வளோன்னு வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ வச்சுட்டா போதும், உடச்ச கடலைலாம் தேவையில்லைங்க. இதை அப்படியே போட்டு மாங்காய் இருந்தால் மாங்காய் வைங்க. மாங்காய் இல்லாத போது லெமன் ஒரு அரை லெமன் பிழிஞ்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா டைட்டாக கெட்டியாக அரைச்சி எடுத்து வந்துடுங்க. அதுக்கப்புறமா ரெட் சட்னி பண்ணணும். ரெட் சட்னி வந்து வெங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு, புளி இதெல்லாம் வச்சு அரைச்சிடணும். அதெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு அது ஒரு சட்னி, இது ஒரு சட்னி ரெடி பண்ணிவிட்டு நம்ம சாலட் தட்டு வடை ரெடி பண்ண வேண்டும். அவ்வளோதாங்க. நான் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன் சட்னி அரைச்சிட்டேன். இதில் வந்து மாங்காய் சேர்த்துருக்கோம். அப்படி இல்லை கூட இன்னும் கொஞ்சமாக லெமன் கலந்து வச்சுருக்கேன். அப்போ தான் கலரும் மாறாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா அந்த ரெட் சட்னி சொன்னேன் இல்லையா, அதையும் அரைச்சாச்சு. இது ரெடியாக வச்சுருக்கேன். சாலட் வந்து பாதி சாலடை கலந்து வச்சுருக்கேன். நீர் விட்டுருங்க, தண்ணி விட்டுடும். நம்ம தேவை அப்படிம்போது திரும்ப கலந்துக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ரெடி. இப்போ வந்து தட்டை இருக்கு இல்லையா, தட்டைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சட்னி வைக்கலாம். க்ரீன் சட்னி வச்சுக்கலாங்க. அப்படி தள்ளிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் க்ரீன் சட்னி அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி க்ரீன் சட்னி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த சாலடை வச்சுடுங்க. இந்த காய்கறி சாலட் மட்டும் நிறைய வைக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே இல்லை இதில். நிறைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு தட்டையில் வந்து ரெட் சட்னி அப்ளை பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க சேலம் தட்டு வடை. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எல்லா தட்டையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதாங்க. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு க்ரீன் சட்னி வச்சுக்கோங்க.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. சாலட் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த கார சட்னியும் இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே சாப்பிட வேண்டியது தான். முறுக்கில் கூட நம்ம வைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாண்ட்விச் முறுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் சட்னி வந்து தாராளமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி இந்த சேலடை இதை வச்சுட்டு, ரொம்ப சின்ன முறுக்குன்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படியே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தட்டுவடை செட்டும் முறுக்கு செட்டும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. தட்டுவடை செட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சாண்ட்விச் வந்து வெறுமனே சாப்பிட்டுடலாம். அந்த சாலட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட்டு, பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், மாங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, லெமன் எல்லாம் பிழிஞ்சிருக்கோம் இல்லையா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சிறுபருப்பு வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. தண்ணியில் நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு ஊற விட்டுருங்க. தண்ணியில் ஊற விட்டுட்டு அந்த சிறுபருப்பு ஊறினதை வந்து இந்த சேலடில் போட்டு கலந்து சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய லெமன் மட்டும் சேர்த்துக்கோங்க, அருமையாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.